அஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். தொழுகையிலே முதலாவது சஜிதாவுக்கு செல்லும்போது முதலில் முழங்காலை வைப்பதா கையை வைப்பதா, இதுதான் கேள்வி. சில சகோதரர்கள் கேள்வியிலேயே சில தவறுகளையும் சொந்த கருத்தையும் திணிச்சிட்றாங்க. இப்போ அவர் கேட்டுக்கிறது, சஜிதாவுக்கு செல்லும்போது முதல்ல முடியை தான் வைக்கணும், என் சகோதரர் கையை வைக்கணும்னு சொல்கிறாரே அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இதுவே முதல்ல தவறு. கருத்து வேறுபாடு ரெண்டு விஷயத்தில் இருக்குது. சஜிதாவுக்கு செல்லும்போது முதலில் முழங்கால் தரையில் படுவதா அல்லது முதல்ல கையை வைக்கணுமா அப்படிங்கிறதான் கருத்து வேறுபாடு. பெரும்பாலான அறிஞர் பெருமக்கள் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது உள்ளிட்ட பெரும் பெரும் அறிஞர்களிடத்தில் முதல்ல முழங்கால தான் வைக்கணும், அப்புறம் தான் கையை வைக்கணும். இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலை அவர்கள் சொல்கிறாங்க முதல்ல கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த முதல்ல முழங்கால வைக்கணுமா கையை வைக்கணுமா என்பது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸுகள் அனைத்திலுமே அதிலே சின்ன சின்ன விமர்சனங்கள் இருக்கிறது என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது தொடர்பாக வரக்கூடிய ரெண்டு ஹதீஸுகளுமே சஹீஹ் என்ற உயர்ந்த தரத்தில் உள்ளவை அல்ல. அவற்றிலே சில லேசான விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கிறது. தொழுகை விவகாரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிமுறைகளை கையாண்டிருக்கிறார்கள் என்பது மிக தெளிவானதொரு விஷயம். நாம் எதை தேர்வு செய்தாலும் இன்னொன்றை சாடாமல் இருந்தாலே போதுமானது. இன்னொன்றை தவறானது, நபிவழிக்கு மாற்றமானது என்று சொல்லாமல் இருந்தாலே போதும். நீங்கள் முழங்கால வைப்பீங்களோ கையை வைப்பீங்களோ அது அப்புறம் உள்ள விஷயம். ஆனால் ரெண்டுமே சுன்னத் என்பதை விளங்கி கொள்ளுங்க. இரண்டின்படியுமே சஹாபாக்களில் சிலர் அமல் செஞ்சிருக்கிறாங்க. இப்னு உமர் ரதியல்லான் அவர்கள் முதலில் கையை வைத்ததாக வருது. இதற்கு மாற்றமாக உமர் ரதியல்லான் அவர்கள் முதல்ல முழங்கால வச்சாங்கன்னு வருது. அப்போ இரண்டுமே நடைமுறையில் இருந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டகம் மண்டியிடுவது போன்று மண்டியிடாதீர்கள் என்ற ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸிற்குரிய விளக்கமே இருவிதமாக தரப்படுது. அதே ஹதீஸை வைத்து உலமாக்கள் சொல்கிறாங்க முதல்ல முழங்கால தான் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னால், இப்போ நாம் அறிந்திருக்கிறோம், நாலு கால் விலங்குகளுக்கு அதனுடைய முன் இரண்டு கால்கள் இருக்கிறது, அது மனிதனுடைய கைகளை போன்று இருக்கிறது. நாலு கால் விலங்குகளுக்கு முன்னால் உள்ள இரண்டு கால்களும் மனிதனுக்கு இருக்கின்ற கைகளை போல. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒட்டகம் மண்டியிடுகிற போது முதல்ல தன்னுடைய முன் கால்களை தான் மடக்குது. முதலில் தன்னுடைய முன் கால்களை தான் ஒட்டகம் மடக்குது. இப்போ அப்படி பார்த்தா ஒட்டகம் முதல்ல தன்னுடைய கையை தான் வைக்குது என்பதுதான் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் வருது.
அப்போ ஒட்டகம் மண்டியிடுவது போன்று மண்டியிடாதீர்கள் என்று சொன்னால் அதனுடைய கருத்து என்ன? முதல்ல கையை வைக்காதீங்க என்றுதான் அர்த்தம் வருது. அப்போ இது ஹதீஸை வைத்துக்கொண்டே முதல்ல கையை வைக்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? ஆக அந்த அடிப்படையில் அந்த ஹதீஸுடைய கருத்திலேயே பலவித அபிப்பிராயங்கள் இருக்கிறது. எனவே முதலில் முழங்காலை வைப்பது தான் சரியானதும் பணிவும் அடக்கமும் அந்த அமைப்பில் தான் இருக்குது. அதனால் முதலில் கையை வைக்கணுங்கிறத விட முழங்காலை வைக்கணுங்கிற ஹதீஸ் தான் மிகச்சரியானதும் பல சஹாபாக்களுடைய வழிமுறைக்கு ஒத்ததுமாகும். ஒருவேளை வேறொருவர் இன்னொரு அமலை தேர்வு செய்தால் முதல்ல கையை வச்சாருன்னு சொன்னால் அதையும் விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை. ரெண்டுமே பெருமானாருடைய வழிமுறை என்று ஏற்றுக்கொள்வதே சிறந்தது.